இந்த வாழைப்பழத்தில் அதிகமான பொட்டாசியம் இருக்குது. இது வந்து வேறு ஒரு ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்டு. குழந்தைங்க வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிச்சிச்சின்னா ஒரு 2 வாழைப்பழமாவது கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். இதில் அதிகமான பொட்டாசியம் இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கும். காலையில் வாழைப்பழம் சாப்பிட்டா அது தங்கம் மாதிரி செயல்படும், மத்தியானம் வந்து வெள்ளி மாதிரி செயல்படும், நைட்டு வந்து செம்பு மாதிரி செயல்படும். அதனால் காலையில் மோஸ்ட்லி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூரியன் மறைகிறதுக்குள்ளே எவ்வளோ வாழைப்பழம் கொடுக்குறதோ அவ்வளவு நல்லது குழந்தைங்களுக்கு, அவங்களோட ஹெல்த்துக்கு நல்லது, போனுக்கு நல்லது. இந்த சிறுமலைப்பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது சுருங்க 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 டேஸ்ட்டு ஜாஸ்தி இருக்கும். இது வந்து அழுகி போகாது, சுருங்கிக்கிட்டே தான் இருக்கும் ஒழுசு, நல்ல டேஸ்ட்டு இருக்கும். இந்த பழம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.